அவசியம் தேவை. ஏனென்றால் இன்றைக்கு பழைய கலாச்சாரம் அழிந்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் மீட்டு எடுக்கின்ற வகையிலே இந்த மாதிரி போட்டி நடத்தி சிறந்த முறையில் நடத்தி கொண்டிருக்கிற ஒன்றிய கழகத்தினுடைய செயல் கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும்.
சரிண்ணா, போய்க்கலாம்ண்ணா, போய்க்கலாம்.
கிட்டத்தட்ட குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக செய்த ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய முன்னாள் குமாரபாளையத்தின் ஊராட்சி மன்ற தலைவர் முத்துமாணிக்கம் அவர்கள். தமிழரின் கலாச்சார பந்தயமான மாட்டு வண்டி பந்தயம், குதிரை வண்டி பந்தயம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு ஒன்றியத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை அகில இந்தியா முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும் என்றும் இந்த பந்தயத்தை நடத்துகின்ற அவர்களுக்கு
அண்ணா புது குதிரைங்க T N forty one brothers Pollachi.
நான் மேலே மேலே போய்க்கிங்கண்ணா.
தம்பி தம்பி அப்படி வாமா.
நான் கொடி பிரைஸ் கடைசியா கடைசிண்ணா.
அண்ணா புது குதிரை இல்லைங்க.
ஓ, அவ்வளோதானே.
செகண்ட் பிரைஸ் டாலி குரூப்ஸ்ங்க, நவீன் பிரதர்ஸ்ங்க. டாலி குரூப்ஸ்ங்க second prize. Naveen brothers Dolly group ரெண்டாவது பரிசுங்க.
நான் கொஞ்சம் இந்த பக்கம், நான் கொஞ்சம்
மூணாவது பரிசுங்க மணிமோகன் சூப்பர் ஸ்டார் குரூப் ஆறுமுகம் நினைவாக. மூணாவது பரிசு மணிமோகன் சூப்பர் ஸ்டார் குரூப் ஆறுமுகம் நினைவாக.
ரெண்டாவது பிரைஸ் தான் இது, ரெண்டாவது பிரைஸ் தான்.
சண்முகசுந்தரம், தேவி மணி, பிரகாஷ், தேவி மணி, கிருஷ்ணன், சண்முகசுந்தரம், பிரகாஷ். இந்த மூன்றாவது பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சிவனா.
மூணாவது பரிசு மோகன் சூப்பர் ஸ்டார் குரூப். எல்லாம் கைதட்டுங்க. நான் நாலாவது பரிசுங்க வரதராஜ பெருமாள் துணை.
கண்ணியமிக்க காவல்துறை துணை ஆய்வாளர் முத்துகிருஷ்ண ஐயா மேடைக்கு வரவும். துணை ஆய்வாளர் யாராவது இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நான்காவது பரிசினை வழங்குபவர் செஞ்சேரி புத்தூர் திருமணசாமி அண்ணா, செல்வராஜ் அண்ணா, ஜெகதீஷ், காந்திராஜ் மேலே வாங்க, வாங்க மேலே வாங்க வாங்க வாங்க. நான்காவது பரிசினை செல்வராஜ் அண்ணா, திருமணசாமி அண்ணா, காந்திராஜ், ஜெகதீஸ்வரன் மேலே வாங்க வாங்க வாங்க. பரிசினை பெறுவோர் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா வரதராஜ பெருமாள் துணைங்கண்ணா நாலாவது பரிசுங்க. கைதட்டிருங்க. அண்ணா கொடி பரிசுங்க புதிய குதிரைங்க T N forty one brothers பொள்ளாச்சிங்க.
ராசண்ணன், சண்முகராசண்ணா, சண்முகராசனா, ராசண்ணா இருங்க. செஞ்சேர்மன் ராஜண்ணன், சண்முகராசண்ணா, ஈஸ்வரமூர்த்தி முன்னாடி போங்க. இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. சிவகுமார் மேலே வாங்க. நகரகலந்தை தொண்டரணி அமைப்பாளர் வைஸ் மலப்பளை வைஸ் மேலே வாங்க, மேடைக்கு வாங்க. விஸ்வநாதன் மேடைக்கு வாங்க.
அவர் பிறந்தாளுங்க சொல்லவே மாட்டேங்கிறாருங்க. பாய்.
ஆமா.
அண்ணா முதல் பரிசு பெரிய குதிரை டாலி குரூப்ஸ் நவீன் பிரதர்ஸ்.
செஞ்சேரி பொன்னிச்சாமி அண்ணன், சுப்பிரமணியன் மேடைக்கு வாங்க. பொன்னிச்சாமி அண்ணா, அண்ணா ஒரு ஒரு நிமிஷம், பொன்னிச்சாமி முன்னாடி வாங்க. சுப்பிரமணியன் அண்ணா இருங்க. சுப்பிரமணியன் அண்ணா
நான் கைதட்டுங்கண்ணா.
வேகமா சத்தமா.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அண்ணா செகண்ட் பிரைஸுங்க கருப்புராயன் துணை double zero four six. Second பிரைஸுங்க கருப்புராயன் துணை double zero four six.
Ramkumar மேடைக்கு வாங்க. சண்முகசுந்தரம் வடவாளம்பட்டி சண்முகம் மாவட்ட விவசாய துணை அமைப்பாளர் பணியாற்றியவர். மந்திரி வளைய செயலாளர் மந்திராசன் அண்ணா, ஜல்லிவட்டி மோகன்ராஜ் மோகன்குமார் வாங்க. ரங்கசாமி மேடைக்கு வாங்க. ரங்கசாமி வாங்க. ஏபிஆர் பரிசினை வழங்குவதற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏபிஆர் வாங்க. ரங்கசாமி வாங்க. ஐயம்பாளையம் ரங்கசாமி, மோகன்குமார்,
நீங்க கொடுங்க.
ரங்கசாமி வாங்க. கை தட்டுங்க.
அண்ணா பெரிய குதிரைங்க மூணாவது பிரைஸுங்க செல்வநாயகி அம்மன் துணை.
சாலையூர் செல் சீனிவாசன் மேடைக்கு வாங்க. கரும்புப்பாளையம் செயலாளர் பாலண்ண மேடைக்கு வாங்க. கம்மாவட்டி மணி அண்ணன் வாங்க. நடப்பண்ணைங்க கம்மாளவட்டி நடப்பண்ண நடராஜண்ணன். அகலமான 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 ஒன்றும் அகலமான சீனி பிடிச்சி சீனிவாஸ்
நல்லா கைதட்டுங்கண்ணா.
வெள்ளமா தட்டுங்க.
அண்ணா அண்ணா பெரிய குதிரை நாலாவது பிரைஸுங்க மணிமோகன் சூப்பர் ஸ்டார் குரூப்ஸுங்க ஆறுமுகம் நினைவாக.
யாரு வாங்குற? இந்த பக்கம் வாங்க. பிரபு, பிரபு வா.
அண்ணா அண்ணா பெரிய குதிரை இல்லைங்கண்ணா, கொடி பரிசுங்க, டாலி குரூப்ஸுங்க.
பச்சாக்கமலை ஆனந்த் வாங்க வாங்க. சுரேஷ் வாங்க. உங்க எல்லாத்துக்கும் ஜல்லிவெட்டி ஜேவிஎம் அணியின் போர்ப்படை தளபதிகள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க
வாங்க எல்லாம் வாங்க.
செல்வராஜன் செல்வராஜன் வாங்க. மகளிர் அணி துணை அமைப்பாளர் இங்க வாங்க, நீங்க வாங்க. அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு மூணு பேர் வாங்க. அந்த பக்கம் வாங்க.
அண்ணா டாலி குரூப்ஸ்ண்ணா கொடி பரிசு, டாலி குரூப்ஸ் நவீன் பிரதர்ஸ்.
வாங்க.
நம்ம.